ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சவுதி அரேபியாவிலேருந்து உங்கள் வீரா. எல்லாம் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் வேலை பார்க்கக்கூடிய சைட்டு. எப்படி இருக்கு பாருங்கள். இதான் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, சப்ஸ்டேஷன் சொல்லுவாங்க. யாரும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க ஊரில். சவுதி பாலைவனத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு. சரியான காட்டில் சப்ஸ்டேஷன், எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, வீட்டுக்கு, ஹவுஸுக்கு, ஃபேக்ட்ரிக்கு இதுக்கெல்லாம் சப்ளை போகிறதுக்கு ரெடி பண்ணுற ஒர்க் தான் நம்ம கம்பெனி எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு. பவர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, பவர் பிளான்ட்டு சப்ஸ்டேஷன் சொல்லுவாங்க. டவரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் டவர் லைனு. டவர் லைன் தான் உள்ளே லைன் இழுத்து ஒயர்லாம் இழுத்து உள்ளே அது தெரியுதுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த 3 டவர் தெரியுதுல உள்ளே, அதுக்கு அந்தாண்ட பில்டிங் தெரியுதுல, அதுதான் சப்ஸ்டேஷன். இங்கேருந்து இந்த டவர்லேருந்து உள்ள லைன் போய் அங்கே பிரேக்கர்லாம் வச்சு அதில் தான் கனெக்ஷன் எல்லாம் போகும். அதுலேருந்து பிரித்து பிரித்து உங்களுக்கு வீடு, கடை, ஃபேக்ட்ரி இந்த மாதிரிக்கு கரண்ட்டு சப்ளை பண்ணுவாங்க. அதான் சவுதி எலக்ட்ரிசிட்டி கம்பெனி. அதில் நம்ம கம்பெனி கான்ட்ராக்ட் எடுத்து செய்யுது. பாருங்க, ஃபுல்லாக பாலைவனம் தான், ஒரே மண் தான் பார்த்திங்கன்னா. இதில் தான் நாங்கள் வேலை பார்க்குறோம். ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். வெயில்னாலே ரொம்ப கடுமையாக இருக்கும் வெயில் வேலை செய்கிறதுக்கு. குளிர்னாலையும் குளிர் பயங்கரமாக இருக்கும். இப்போ வந்து குளிர் நாள் தான். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 3 மாதம் ரொம்ப கடுமையாக இருக்கும். சரி, அதான் உங்களுக்கு காட்டலான்னு வீடியோ எடுத்தேன். அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டவர் எப்படி இருக்குன்னு. இதில் தான் நம்ம ஆளுங்கள்லாம் ஏறி வேலை செய்வாங்க. லைன் கட்டுறது, ஃபிட் பண்ணுறது எல்லாம். ஃபுல்லாக பாலைவனம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஈ காக்கா கூட கிடையாது. ஒரு டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எதுவும் சாப்பிட்றது கூட எதுவும் கிடையாது. ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். மண் காற்றடிச்சாலும் மண்ணெல்லாம் பயங்கரமாக மேலே கிளம்பி அப்படியே நிற்கும். மண் காற்றடிச்சா ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் இப்படி வேலை செஞ்சால் தான் சம்பளம் வாங்க முடியும். இந்த ஒர்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம company electrical work. Tower line fix பண்ணுவாங்க, இந்த ஒயர் இழுப்பாங்க. ஒயர் இழுத்து உள்ளே அந்த சப்ஸ்டேஷன் உள்ளே போவோம். சப்ஸ்டேஷன் உள்ளே போய் அங்கே உள்ள பிரேக்கரு பேனல்லாம் வச்சு அதில் கனெக்ஷன் கொடுத்து எல்லாம் ஒர்க் முடிஞ்சு லைனு எல்லாம் சால்வ் பண்ணுவாங்க, எனர்ஜைஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. சால்வ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எங்கெங்கே கரண்ட்டு தேவையோ அங்கே கரண்ட்டு சப்ளை பண்ணுவாங்க. அந்த ஒர்க் தான் நம்ம கம்பெனி பார்க்குறது. வெளியில் உள்ளது தான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு உள்ள பில்டிங் எல்லாம் காட்டுறான் சப்ஸ்டேஷனை. அந்த 2 தகரம் மாதிரி இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் டைனிங் ஹால். இங்கே உட்காந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்ணும். அந்த தகர கொட்டாயில் தான் உட்காந்து சாப்பிட்ணும். கேரவன் சொல்லுவாங்க. கேரவன் இந்த இதுக்கெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அந்த சினிமாக்கெல்லாம் கேரவன் வைப்பேன்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி கேரவன் தான் வச்சு டெம்பரவரியாக வச்சு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துருவாங்க.
டெய்லி இந்த பாலைவனத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வேலை செய்யணும். ரொம்ப கஷ்டம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். Okay friends.